வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மிகவும் பிரசித்தி பெற்ற திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பார்த்தீங்கன்னா பதினாறு ஆண்டுகள் கழித்து கும்பாபிஷேகம் நடைபெற்றுங்க. இந்த கும்பாபிஷேகத்தின் போது பார்த்தீங்கன்னா நடந்த சில சுவாரஸ்யமான பதிவுகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கும்பாபிஷேகத்தின் போது பார்த்தீங்கன்னா குடமுழுக்கு தமிழில் நடத்தப்பட்டிருக்கு. இது பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொள்ள மேலும் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. மேலும் நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோவில் பற்றி சில சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கொண்டோம். எப்படி நாம் திருச்செந்தூர் கோவிலுக்கு சென்று வழிபடணும், எந்த அலங்காரத்தில் தரிசித்தா என்ன விதமான பலன்கள்னு நிறைய வீடியோக்களில் குறிப்பிட்டிருக்கோங்க. இந்த வீடியோக்களுடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்று தாங்க குடமுழுக்கு நடைபெற்றிருக்குது. காலை ஆறு ஐந்து மணிக்கு தொடங்கி பார்த்தீங்கன்னா ஆறு ஐம்பது மணிக்குள்ள ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா கும்ப கலசங்களுக்கு மகா கம் கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. மேலும் பார்த்தீங்கன்னா ஐந்து கோபுர கும்ப கலசங்களுமே கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்குதுங்க. மூலவர் சண்முகர் வள்ளி தெய்வானை அவர்களுக்கும் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றிருக்குது. அதிகாலை பன்னெண்டாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்று முடிஞ்சிருக்குதுங்க. கும்பாபிஷேகத்தில் பக்தர்கள் எளிதாக கண்டு களிக்கும் வகையில் பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு இருந்திருக்கு. பக்தர்களுடைய பாதுகாப்புக்காக ஆறாயிரம் போலீஸ் குவிக்கப்பட்டிருந்திருக்காங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்தை காண குவிந்ததால் அவர்கள் ஒரே இடத்துல குவிதை தடுக்க ஆங்காங்கே எல்இடி திரையில அமைத்திருக்காங்க. அதே போல் கும்பாபிஷேகத்தில் நீர் பக்தர்கள் மீது தெளிப்பதற்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இருபது ட்ரோன்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்துச்சுங்க. பல மாவட்டங்களில் இருந்தும் பக்தர்கள் திருச்செந்தூர் வர சிறப்பு பேருந்து வசதி இயக்கப்பட்டிருக்கு. பேருந்துகள் நின்று செல்வதற்கு தற்காலிகமாக மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு பேருந்து நிலையங்களாக திருச்செந்தூரில் அமைச்சிருந்தாங்க. கும்பாபிஷேகத்தைக்கான ஆங்காங்கே எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டதால பக்தர்கள் ஒரே இடத்துல குவிந்து ஒரே இடத்துல குவிந்து நெரிசல் ஏற்படுவதும் தவிர்க்கப்பட்டிருக்குதுங்க. கும்பாபிஷேகத்தைக்கான வெளிநாட்டிலிருந்து சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பக்தர்கள் குவிந்து வண்ணமே இருக்காங்களா. சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் குடமுழுக்கு பார்த்தீங்கன்னா பக்தர்கள் மீதோ ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டு வருது. பத்து லட்சம் பக்தர்கள் அரோகரா முழக்கத்துக்கு இடையில தாங்க சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில குடமுழுக்கு நடைபெற்றிருக்கு. ராஜகோபுரத்துல கும்ப கலசங்களுக்கு மூலவர் சண்முகர் வள்ளி தெய்வானை ஒரே நேரத்துல கும்பாபிஷேகமும் நடைபெற்றிருக்கு. அமைச்சர் சேகர்பாபு ஆதீனங்கள் பலர் முன்னிலையில தாங்க திருக்கோயில குடமுழுக்கு தொடங்கியது. தமிழ்ல வேதங்கள் முழங்க சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில குடமுழுக்கு தொடங்கியிருக்கு. திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல குடமுழுக்கு தொடங்கி நிறைவேறியிருக்குங்க.
மேலும் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்தைக்கான பத்து லட்சம் பக்தர்கள் குவிந்திருக்காங்க. கடலில் இருக்கக்கூடிய பக்தர்களின் பாதுகாப்பை கடலோர காவல்துறையினர் உறுதி செய்து வந்திருக்காங்க. ராஜகோபுர கும்ப கலசங்களுக்கு கும்பாபிஷேகம் இன்னும் பார்த்தீங்கன்னா சில வினாடிகளில் நடந்து முடிந்திருக்கு. மூலவர் சண்முகர் வள்ளி தெய்வானை பெருமாள்னு பரிவார மூர்த்தி சுவாமிகளுக்கும் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சிருக்குதுங்க. தமிழ் மொழியில முருகப்பெருமானுக்காக அர்ச்சனை செய்து குடமுழுக்கு தொடங்கி குடமுழுக்கை முடிச்சிருக்காங்க. பக்தர்களுடைய பாதுகாப்பை பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் தொடர்ந்து உறுதி செய்து வண்ணமே இருக்காங்க. திருச்செந்தூர்ல கோவிலில் குடமுழுக்கு பக்தர்கள் இருந்து அரோகரா முழக்கத்தோடு பக்தர்களுடைய அரோகரா முழக்கத்துக்கு இடையில தாங்க கோயில் கும்பாபிஷேகம் இனிதாக நடைபெற்று முடிஞ்சிருக்கு. சொல்ல சொல்ல பார்த்தீங்கன்னா முருகன் மீது பக்தியுமே மனதில் பரவசத்தையும் ஆனந்தத்தையும் ஊற்றெடுத்து சிறப்பு வாய்ந்த தலம் தாங்க இந்த திருச்செந்தூர் கோவில்னே சொல்லலாம். இந்த கோவிலில் தாங்க பதினாறு ஆண்டுகள் கழித்து கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. அப்படி இருக்க நீங்கள் திருச்செந்தூர் சென்று முழு பலனையும் பெறுவதற்கு எப்படி வழிபடணும் தெரியுமாங்க? முருகப்பெருமானை நீங்கள் தரிசிக்க வேண்டும் என்பதற்காக குரு பகவான் தவம் செய்த தலம் தான் திருச்செந்தூராங்க. திருச்செந்தூர் தலத்தில் பெருமைகள் பற்றி பல புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. அது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. திருச்செந்தூர் கோவில் பார்த்தீங்கன்னா கடற்கரையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரே முருகன் கோவிலுங்க. திருச்செந்தூர் சென்று வந்தீங்கன்னா குறைகள் அனைத்தும் நீங்கிடுன்னு பக்தர்களுடைய நம்பிக்கைன்னே சொல்லலாம். ஆனால் திருச்செந்தூர் சென் எப்படி செல்லணும், எப்படி வழிபட வேணும்னா சில முறைகள் இருக்குது. இந்த முறைகளை நம்ம பின்பற்றி முருகப்பெருமானே சென்று வழிபட்டு வந்தாலே நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் தாங்க இரண்டாவது படை வீடாக விளங்கக்கூடியது இந்த திருச்செந்தூர் கோவிலுங்க. இங்கு கடற்கரையில வீற்றிருந்த முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா அருள் பாலிப்பாரு. அறுபடை வீடுகளும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது தாங்க இந்த கோவில். கந்த சஷ்டி உருவான தலமும் கந்த சஷ்டி கவசம் உருவாவதற்கு காரணமாக இருந்த தலம்னு சொல்லப்படுது. பல வகையிலும் பார்த்தீங்கன்னா சிறப்பு பெற்ற இந்த தலத்திற்கு வரலாற்று முதல்ல முழுவதுமாக தெரிந்து கொண்டாலே இங்கு நம்ம சென்று வழிபட்ட பலனை நம்ம முழுமையாக பெறுவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சூர்பத்மனை வதம் செய்வதற்காக தாங்க கைலாயத்தில் இருந்து புறப்பட்ட முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிவமாலயமாக சென்று வழிபட்டு விட்டு கடைசியாக தான் திருச்செந்தூர் வந்திருக்காராம். இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா வந்தபோது சூரபத்மன் மீது போர் தொடுப்பதற்கு முன்னாடியே கடைசியாக ஒரு முறை தூது அனுப்பி பார்க்கலான்னு முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர் சொல்ல உடனடியாக வீரபாகு தேவரை தூதாக அனுப்பியிருக்காரு முருகப்பெருமானுமே. ஆனால் சூரனிடம் பேச பலனில்லைங்க. போர் செய்து தங்களுடைய திருக்கை வேலாலே அவனை சம்ஹாரம் செய்வதுதான் ஒரே தீர்வுன்னு சூரனை சந்தித்து திரும்பிய வீரபாகு தேவர் சொல்லியிருக்காரு. உடனடியாக சூரன் ஆட்சி செய்த இடம் பார்த்தீங்கன்னா வீர மகேந்திரபுரியை நோக்கி முருகன் படையுடன் சென்றிருக்காரு. வீர மகேந்திரபுரியை முருகன் நெருங்கும் போதே தங்களுடைய திருவடி படுவதற்கு ஏற்ற இடம்னு இது கிடையாதுன்னு பிரம்மதேவர் கூறியதால கதிர்காமம் என சொல்லக்கூடிய படை வீடு அமைத்து அங்கு தங்கி இருக்குமாறு முருகப்பெருமானிடம் பிரம்மதேவரும் கூறியிருக்காரு. முருகர் பார்த்தீங்கன்னா போர்க்கோலத்துல தாங்க கோபமாக காட்சி தருவதாலே கதிர்காமத்துல தற்போது திரை வடிவிலே பார்த்தீங்கன்னா முருகனை நீங்க தரிசிக்க முடியும். அங்கிருந்து சூரபத்மனை போரிட்டு வதம் செய்த முருகன் பார்த்தீங்கன்னா வீர மகேந்திரபுரியை கடலோடு கடலாக அழித்து போகும்படி செய்திருக்காரு. பிறகுதாங்க மீண்டுமே திருச்செந்தூர் திரும்பிய முருகனை போரில் யா பலரையுமே வதம் செய்த பாவம் தீர சிவபூஜை செய்ய நினைத்திருக்காரு. இதற்காக பார்த்தீங்கன்னா பஞ்ச லிங்கங்கள்னு சொல்லக்கூடிய ஐந்து லிங்கங்களையும் சிவலிங்கங்களை பிரதிஷ்டை செய்திருக்காரு. முதல்ல சமுத்திர ஸ்நானம் செய்த பிறகுதாங்க நன்னீர்ல நீராடிட்டு சிவபூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலாலே உருவாக்கிய தீர்த்தன்னு நாளை கிணறுன்னு சொல்லப்படுது. இதற்கு கந்த புஷ்கரன்னு தீர்த்தன்னு சொல்லுவாங்க. நாளை கிணற்றுல நீராடி விட்டு முருகன் தான் சிவ பூஜை செய்து கொண்டிருக்கார். அப்போது தேவர்கள் ஓடி வந்து பார்த்தீங்கன்னா சுவாமின்னு அழைத்து கையில பூஜைக்காக எடுத்த பூஜை கூட கீழே வைக்காம தான் கையில பூவோடு அப்படியே திரும்பி தேவர்களுக்கு காட்சி கொடுத்திருக்காரு. அதனால் தாங்க இன்றுமே நீங்க திருச்செந்தூர் மூலவருடைய முருகன் கையில பார்த்தீங்கன்னா பூவுடன் காட்சி தராரு. இவருக்கு பூஜா மூர்த்தின்னு பெயருங்க. பூனா பூர்த்தி செய்ததுன்னு ஜானா உண்டாக்குதுன்னு பொருங்க. மாலை மாய கான்மங்களை பூர்த்தி செய்து சிவஞானத்தை உருவாக்கக்கூடிய தெய்வமாக தான் திருச்செந்தூர் ஆண்டவன் விளங்கி வர்றாரு. கைலைக்கு இணையான திருத்தலன்னு அருணகிரிநாதரால பாடப்பட்ட திருச்செந்தூர் சென்ற முழு பலனையும் நீங்க அடைய வேண்டும்னு நினைச்சீங்கன்னா முன்னோர்களால வகுக்கப்பட்ட முறையில தாங்க சென்று வழிபட்டால் மட்டுமே முழுமையான பலனையும் நீங்க பெற முடியுங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா கடலை பார்த்தபடி தான் காட்சி தருவாரு. பிறவி பெருங்கடல் வீழ்ந்த நம்மை காப்பதற்காக மட்டும்தான் கடல் அலைபோல் மீண்டும் மீண்டும் ஆசை அலைகளை சிக்கி நெருப்பை போல துன்பத்தை அனுபவிப்பதில் இருந்து காப்பாற்றுவதற்காக கடற்கரையில பார்த்தீங்கன்னா அமர்ந்து அருள் செய்வதால அவருக்கு செந்தில் ஆண்டவர்னும் திருச்செந்தூர் ஆண்டவர்னும் பெயர் ஏற்பட்டிருக்குதுங்க. திருச்செந்தூர் சென்று நீங்க முழு பலனையும் அனுபவிக்க முதல்ல நீங்க பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு எதிரே இருக்கக்கூடிய கடலை நீராடிட்டு பிறகு நாளை கிணற்றுல நீராடணும். அப்படியே தங்கும் இடத்திற்கு சென்று உடையை மாற்றிக்கொண்டு பிறகுதாங்க நீங்க கோவிலுக்குள்ள செல்லணும். முதல்ல நீங்க துந்துகை விநாயகரை தரிசித்து நம்முடைய குறைகளை சொல்லி முறையிடணுங்க. அதற்கு பிறகு நீங்க கோவிலுக்குள்ள சென்று செந்தில் ஆண்டவருடைய வழிபாடை நீங்கள் செய்யணும். விநாயகரை வழிபடாமல் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் பார்த்தீங்கன்னா முழு பலனும் கிடைக்காதுன்னு சொல்லுவோம்ல. திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன் அருளை முழுவதுமாக நீங்கள் பெற வேணும்னு நினைச்சிங்கன்னா முதல்ல நீங்கள் துந்துகை விநாயகரை வழிபட்டு பிறகு கோவிலுக்குள் சென்று முருகனை மனதார வேண்டி வழிபட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயம் நிறைவேறுங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தி தருவார் இந்த திருச்செந்தூர் ஆண்டவன். திருச்செந்தூர் முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் படை வீடுன்னே சொல்லலாங்க. இங்கு தாங்க சுப்பிரமணிய சுவாமி கோயில் கடற்கரையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சூரபத்மனை பொருளை வென்ற செந்தில் ஆண்டவன் பார்த்தீங்கன்னா நின்று சிரிக்கும் கோயில் இதுதாங்க. ஐப்பசி மாதத்துல இங்கே நடக்கக்கூடிய சூரசம்ஹார விழா பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.